اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அனைத்து சமுதாயத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் எவ்வாறு ஒழுக்கமாக வாழ வேண்டும், எவ்வாறு ஒழுக்கமாக பேச வேண்டும், எவ்வாறு ஒழுக்கமாக ஆடை அணிய வேண்டும் போன்ற செய்திகளை எல்லாம் மிக தெளிவாக தெளிந்த நீரோடையை போன்று, குன்றின் மேல் ஏற்றப்பட்ட விளக்கை போன்று மிகவும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அந்த ஒழுக்கங்களை பேணி ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்களேயானால் இந்த உலகத்திலே குழப்பங்களோ கூச்சல்களோ பிரச்சனைகளோ இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆண்களுக்கென்று சில ஒழுக்கங்களையும் பெண்களுக்கென்று சில ஒழுக்கங்களையும் இருவருக்கும் சேர்ந்தாற்போல் சில ஒழுக்கங்களையும் அல் குர்ஆனின் மூலமாக கற்றுத் தருகின்றார். அந்த ஒழுக்கங்களை பேணி வாழ்வது ஒவ்வொரு மனிதனுக்கும் அமானிதம், அதை பேணுவது அவசியம் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆடை ஒழுக்கத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஆண்களை விட பெண்களுக்கு சற்று அதிகமான ஒழுக்கங்களை அல்லாஹ் கற்றுத் தருகின்றார். அதற்கு என்ன காரணம்? ஆண்களை விட பெண்களை அல்லாஹ் அழகாக படைத்திருக்கின்றார், கவர்ச்சியாக படைத்திருக்கின்றார். அவர்கள் கருப்பு நிறமோ வெள்ளை நிறமோ மாநிறமோ ஒல்லியோ குண்டாக இருக்கிறார்களோ எப்படி இருந்தாலும் பெண்கள் அவர்கள் அழகானவர்கள்.
அந்த அழகை மறைப்பதற்கு சற்று அதிகமான ஆடைகள் தேவைப்படும். எனவேதான் ஆண்களை விட பெண்களுக்கு ஆடை விஷயத்தில் சற்று அதிகமான ஒழுக்கங்களை அல்லாஹ் உலக பொதுமறையின் அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். பெண்களை பொறுத்த மட்டிலும் அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. பெண்களுக்கு அழகு எது அப்படின்னா இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி காட்டும். இல்லா மா லஹர மின்ஹா. இந்த வசனத்திற்கு என்ன விளக்கம் கொடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய முகம், ஒரு பெண்ணுடைய உள்ளங்கை, ஒரு பெண்ணுடைய கால் பாதம், இந்த மூன்றையும் தவிர மற்ற அனைத்து பகுதிகளும் மறைக்கப்பட வேண்டிய அழகில் கட்டுப்படும். பெண்களின் சிகையாக இருக்கட்டும், முடியாக இருக்கட்டும், பெண்களின் மற்ற பகுதிகளாக இருக்கட்டும், முகம், உள்ளங்கை, கால் பாதம் இவைகளை தவிர மற்ற அனைத்து பாகங்களும் அழகு என்ற ஒரே காரணத்திற்காக அவைகளை ஆண்களுக்கு மத்தியில் கணவனை தவிர மற்ற யாராக இருந்தாலும், தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், இவர்களுக்கு முன்னால் அழகை வெளிப்படுத்துவது ஹராம். அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தடையை மீறாமல் இருப்பது ஒவ்வொரு பெண்கள் மீதும் அமானிதம், கட்டாய கடமை என்பதை இஸ்லாம் அழகாக சொல்லி காட்டும். அலங்காரம் என்று சொன்னால் பெண்கள் பூவேலை பாடு பாடை கொண்ட பல வர்ணங்களை கொண்ட ஆடைகளை அணிகிறார்கள், தலையில் பூச்சூடுகிறார்கள், நறுமணங்களை பூசுகிறார்கள், அதே நேரத்தில் ஆபரணங்கள் அணிகிறார்கள், காலில் கொலுசு அணிகிறார்கள். இதுவெல்லாம் அலங்காரத்தில் கட்டுப்படும். அழகு என்பது கணவன் மட்டும்தான் பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டது. இன்றைக்கு சில பெண்கள் அந்த அழகையே பங்கு வைக்கக்கூடிய ஒரு அவலமான காட்சியினை பார்த்து வருகின்றோம். ஒரு பெண் மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகளை மறைக்காமல் வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள், கற்பழிப்புகள், பெண்களை கட கடத்தி சென்று அவர்களை மானபங்கப்படுத்துதல், குழந்தைகளை கூட விட்டு வைக்கவில்லையே, இதுவெல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம்? ஒரு பெண் அழகை வெளிப்படுத்தி கவர்ச்சியான முறையிலே ஆடை அணிகின்ற காரணத்தினால்தான் நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் நடைபெறுவதை நாளிதழ்கள் மூலமாக, தொலைக்காட்சி பெட்டிகள் மூலமாக அந்த செய்திகளை பார்த்தும் படித்தும் நாம் வருகின்றோம். இஸ்லாம் கூறுகின்ற ஆடை ஒழுக்கத்தை பேணி ஒரு பெண் நடப்பாளேயானால் பாலியல் என்ற அந்த குற்றமே இல்லாத ஒரு உலகை நிச்சயமாக நம்மால் படைத்து காட்ட முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே யாருக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம், அழகை வெளிப்படுத்துவது கூடாது. அது கணவனுக்கு முன்னால் மட்டும்தான் அழகை வெளிப்படுத்துவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. அலங்காரத்தை யாருக்கு முன்னால் வெளிப்படுத்தலாம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சூரத்து நூர் அப்படிங்கிற அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே சில ஆண்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அந்த ஆண்களுக்கு முன்னால் மட்டும்தான் ஒரு பெண் தன் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அவர்களை தவிர மற்ற ஆண்களுக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்துவது கூடாது. இதை பேணுவது ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கும் அமானிதம். அந்த அமானிதத்தை உடைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு சர்வசாதாரணமாக என்னமோ பலகாரம் சொல்ற மாதிரி ஆயிட்டு பலாத்காரம் என்பது நடைபெறுகிறதா இல்லையா? அப்ப இஸ்லாம் கூறுகின்ற அந்த ஒழுக்கமான ஆடைகளை இஸ்லாமிய பெண்கள் மட்டுமல்ல, சகோதர சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் அணிவார்களேயானால், கடைபிடிப்பார்களேயானால் நிச்சயமாக அவர்களின் கற்பு நூறு விழுக்காடுகள் பாதுகாக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய இருபத்தி நான்காவது அத்தியாயம் சூரத்து நூர் அந்த அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். லா யுபதீன ஜீனத்தஹுன்ன, அந்த பெண்கள் தங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம். அலங்காரம் என்றால் என்ன? சேலை அணிவது, சுடிதார் அணிவது, அதே நேரத்தில் நகைகள் அணிவது, தலையில் பூச்சூடுவது, ஆபரணங்கள் அணிவது, இதுவெல்லாம் அலங்காரத்தில் கட்டுப்படும்.
இந்த அலங்காரத்தை யாருக்கு முன்னால் வெளிப்படுத்தலாம்? ஒன்று, இல்லா லிபுஊலத்திஹின்ன, பெண்கள் தங்கள் கணவன்மார்களுக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். ஒரு பெண் தன் கணவனுக்கு முன்னால பட்டுச்சேலைகளை உடுத்தி, நகைகளை போட்டு, தலையில் பூசூடி, நறுமணங்களை பூசிக்கொண்டு கணவனுக்கு முன்னால் காட்சி தரலாம். மார்க்கம் அனுமதிக்கிறது. இரண்டாவது, அவ் ஆபாயிகின்ன, அந்த பெண்கள் தங்களை பெற்றெடுத்த தந்தைக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். தந்தைக்கு முன்னால், பெரிய தந்தைக்கு முன்னால், சிறிய தந்தைக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். மூன்றாவது, அவ் ஆபாயி புகூலத்திகின்ன, தங்கள் கணவன்மார்களின் தந்தைக்கு முன்னால், அதாவது மாமனாருக்கு முன்னால், மாமனாருக்கு முன்னால அழகை வெளிப்படுத்துவது கூட. அழகை என்பது அழகு என்பது கணவனுக்கு மட்டுமே சொந்தம். அலங்காரத்தை மாமனாருக்கு முன்னாலும் வெளிப்படுத்தலாம். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அவ் அபுனாயிகின்ன, தங்களுக்கு பிறந்த ஆண் மகன்கள். ஒரு பெண் மகனுக்கு முன்னால அலங்காரத்தோட காட்சி தரலாம். அவ் ஆபாயி புகூலத்திகின்ன, அல்லது தன்னுடைய கணவனுக்கு அவருடைய வேறு ஒரு மனைவியின் மூலமாக பிறந்த மகன்கள். இந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு முன்னால் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். அந்த பெண்ணின் மூலமாக அவருக்கு ஒரு ஆண்மகன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆண்மகனுக்கு முன்னாலும் இந்த இரண்டாவது மனைவி தன் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அவ் இஹ்வானிகின்ன, தங்களுடைய சகோதரர்களுக்கு முன்னால், கூட பிறந்த அண்ணன் தம்பி, முறைக்கு அண்ணன் தம்பி அல்ல, கூட பிறந்த தன் தாயோடு தனக்கு பிறந்த அண்ணன் தம்பி, அவர்களுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அவ் பனி இஹ்வானிகின்ன, தங்களுடைய அண்ணன் தம்பியின் மகன்கள், அண்ணன் மகன், தம்பி மகன், இவர்களுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அவ் பனி அகவாத்திகின்ன, தங்கள் சகோதரிகள், ஒரு பெண்ணுடைய அக்கா அல்லது ஒரு பெண்ணுடைய தங்கை, அந்த பெண்ணுடைய அக்கா மகன், தன் தங்கை மகன், இவர்களுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். ஏன்னா அவர்களையெல்லாம் திருமணம் செய்ய முடியாது. திருமணம் செய்வது ஹராம், தடை செய்யப்பட்டது. அவர்களுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அவ் நிசாயிகின்ன, தங்களை போன்ற பெண்களுக்கு முன்னால்.
மற்ற பெண்கள் இருப்பாங்கல்ல, பெண்களுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். அழகை வெளிப்படுத்துவது கூடாது. ஒரு பொம்பளை தானே அப்படின்ட்டு ஒரு பெண்ணுக்கு முன்னால அழகை வெளிப்படுத்தலாமா என்றால் அதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. மருத்துவத்திற்காக மருத்துவருக்கு முன்னால் அழகை வெளிப்படுத்தலாம். பிரசவ நேரங்கள்ல அழகை வெளிப்படுத்தலாம், அது வந்து நிர்பந்தம். வயிற்றில் ஒரு ஆபரேஷன், ஒரு அறுவை சிகிச்சை, வயிற்றை மூடிக்கிட்டே ஆபரேஷன் செய்ய முடியுமானா முடியாது. நிர்பந்தமான நேரங்களில் மற்ற பெண்களுக்கு முன்னால், அதிலும் குறிப்பாக மற்ற அந்நிய மருத்துவர், ஆண் மருத்துவர் தான் அந்த அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், வேற ஆளே இல்லைன்னா அந்த நேரத்தில் வெளிப்படுத்தலாம். அது மார்க்கம் நிர்பந்தத்திற்கு அனுமதியை கொடுக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அவுமா மலக்கத் தைமான உன்ன, அடிமைகளுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். இன்னைக்கு அடிமைகளே இல்லை. இந்த அடிமைகள் இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. நாமெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அடிமைகள். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அவித்தாபிஈன கைரி உலில் இருபத்தி மினர் ரிஜால், தள்ளாத வயதின் காரணமாக பெண் ஆசை இல்லாத, பெண்கள் மீது நாட்டம் இல்லாத வயதான ஆண்கள், ஒரு எழுபது வயசை தாண்டிட்டு எண்பது வயசை தாண்டிட்டு தள்ளாத வயது, பெண்கள் மீது நாட்டமே இல்லை, அப்படிப்பட்ட ஆண்களுக்கு முன்னாலும் அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, வயதானவர்கள் சொல்லல, தள்ளாத வயது ஒன்று, இரண்டாவதாக பெண்கள் மீது நாட்டம் இல்லாத வயது, இப்படிப்பட்ட ஆண்களுக்கு முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம். பன்னிரெண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அவித்திஃபிலி அல்லதீன லம் யல்ஹரு அலா அவுராத்தின் நிசாயி, பெண்களின் மறைவிடங்களை அறிந்து கொள்ளாத குழந்தைகள், பெண்களின் மறைவிடங்களை அறிந்து கொள்ளாத குழந்தைகள், இவர்களுக்கு முன்னாலும் அழகை வெளிப்படுத்துவது கூட அலங்காரத்தோடு நிற்கலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பனிரெண்டு வகையான ஆண்களை அல்லாஹ் வரிசைப்படுத்துகின்றார். இவர்களுக்கு முன்னால் மட்டும்தான் அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. முறைக்கு அண்ணன், அந்த முறைக்கு அண்ணன் வரும், இப்படி அண்ணன் வரும், அவர்களுக்கு முன்னாலோ அந்நிய ஆண்களுக்கு முன்னாலோ நீங்க திருமணங்கள்ல பார்த்தா அப்படின்னா பெண்கள் மண்டபம் வரைக்கும் புர்காவோடு வாராங்க. மண்டபத்துக்குள்ளால வந்தவொடனே புர்காவை கலட்டி வைத்து அழகை வெளிப்படுத்தி அலங்காரத்தை வெளிப்படுத்தி அந்நிய ஆண்களுக்கு மத்தியில தேவையில்லாம வந்து போறது, நறுமணங்களை பூசிக்கொண்டு நடப்பது, தலையில் பூ பூவை சூடிக்கொண்டு மேடைகளுக்கு வருவது, ஆண்களுக்கு மத்தியிலே நடந்து செல்வது, அமர்வது போன்ற காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு பெரும்பாலும் பார்த்து வருகின்றோம். திருமண மண்டபங்கள்ல ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் அமர வேண்டும். ஆனா அங்க பார்த்தா அப்படின்னா ஆண்கள் பகுதியில பெண்கள், பெண்கள் பகுதியில ஆண்கள், அவர்கள் அடுத்தடுத்து அமர்ந்து கொண்டு சிரித்து பேசுவது எவ்வளவு பெரிய அநியாயமான ஒரு காரியம் தெரியுமா? இதனால அவர்களுக்கு உள்ளங்களிலே ஷைத்தான் கெட்ட எண்ணங்களை போடுகின்றார். அதனால எவ்வளவு பெரிய தவறுகள் ஏற்படுகிறது. கணவன்மார்கள் இதையெல்லாம் கண்டிக்க வேண்டும். திருமணத்திற்கு முன்னால் அந்த பிள்ளைகள் பேசுவார்களே ஆனால் பெற்றோர்கள் கண்டிக்க வேண்டும். மார்க்கம் கூறுகின்ற சட்டத்தில் அந்த சட்டத்தை மீறினால் அது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடி, அங்கு அழிவு என்பது நிச்சயமாக ஏற்படும். அந்த பிள்ளைகளின் கற்புகளுக்கு பாதுகாப்பு என்பது நிச்சயமாக கிடையாது என்பதையும் மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். அல்லாஹ் நம் சமுதாய பெண்களையும் எல்லா சமுதாய பெண்களையும் இது போன்ற தொல்லைகளை விட்டும் பாலியல் பலாத்காரங்களிலே சிக்குவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.